நமச்சிவாயம். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல ஆடலரச பெருமான், அம்பலவான பெருமான், சிவகாமி அம்பிகா சமேத நடராஜ பெருமானுடைய திருவடிகளை வணங்கி நால்வர் பெருமக்களுடைய திருவடிகளையும் குருநாதரையும் எல்லாம் வல்ல சிவனடியாருடைய திருவடிகளையும் வணங்கி அன்பு உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை பக்தர்களே, அன்பு சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். சிவபெருமானை நினைக்காத நாளெல்லாம் அல்லது நமச்சிவாயம் என்று சொல்லாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்று நாவுக்கரச பெருமான் சொல்லியிருக்கிறார். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நமச்சிவாயத்தை நினைக்கணுமா, இல்லைன்னா பிறந்தும் பயனில்லைன்னு சொல்றார். பிறவா நாளே, வயிற்றுல கருவறையில் இருட்டில் கர்ப்பப்பையில் அடியும் உதையும் வாங்கிட்டு இப்படி காலை சுருட்டிட்டு படுத்துக்கிட்டு இருப்போமே, அதுக்கு இணையானது, அவ்வளோ கஷ்டத்துக்கு இணையானது பிறவா நாளேன்னு என்ன அர்த்தம்? நீ பிறந்தும் புண்ணியம் இல்லை. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நான் உன்னை நினைக்கணும் இறைவா, உன் நாமத்தை சொல்லணும் இறைவா, பஞ்சாட்சரம் சொல்லணும், நமச்சிவாயம் சொல்லணும். அந்த அஞ்செழுத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்னு நாவுக்கரச பெருமான் சொல்கிறார். எல்லா தெய்வத்திலையும் பெரும் தெய்வம், உச்ச தெய்வம். பொதுவாக இந்த ஜோதிடர்கள்லாம் ஜாதகம் பார்க்கும்போது குலதெய்வத்தை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா சிறு தெய்வங்கள் அப்படின்வாங்க. சிறு தெய்வங்கள் என்னங்க? பச்சையம்மன், மாரியம்மன், பச்சைவாழி அம்மன், செங்கேணி அம்மன், முனீஸ்வரன், பால் முனீஸ்வரன், கருப்பசாமி, ஐயனாரப்பன், இதெல்லாம் சிறு தெய்வங்கள், காவல் தெய்வங்கள். சப்த கன்னிகள், செல்லியம்மன், செங்கழனியம்மன், இதெல்லாம் சிறு சிறு தெய்வங்கள். அப்புறம் உயர்ந்த தெய்வம்னு இருக்கு, முருகர், பெருமாள், தாயார், இதெல்லாம் கூட நரசிம்மர், இதெல்லாம் உயர்ந்த தெய்வங்கள் இருக்கு. பெருந்தெய்வம்னு இருக்கு, அதுதான் சிவபெருமான். அப்போ தெய் குலதெய்வத்தை கூட வழிகாட்டும் போது jothidam, வேதத்தின் மறு கண்ணாக விளங்கக்கூடிய jothidam கூட சிவபெருமானை நமச்சிவாயத்தை எப்படி சொல்லுதுன்னா பெருந்தெய்வம் அப்படின்னு சொல்லுது. வேதங்கள் புகழுது, jothidam புகழுது, தேவாரம் திருவாசகம் புகழுது அப்படின்னாக்கா அதெல்லாம் சிவபெருமானுடைய பெரும் கருணை. அப்படி பார்க்கின்ற பொழுது எனதருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய பக்தர்களே, அந்த பெருந்தெய்வமாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய மகத்துவத்தை வாழ்நாளில் நீங்களாம் ஏதாவது நல்லது செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிவராத்திரி வழிபாட்டை, விரதத்தை இருக்க மறவாதீர்கள். சிவராத்திரி விரதம். சிவராத்திரி விரதம்னா விரதம்னா என்ன?
அன்னைக்கு காத்தால எழுந்து தலை குளிச்சுட்டு காலம்புற கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானை பார்த்துட்டு வந்துட்டு ராத்திரி பூரா கண் முழிச்சு உபவாசம் இருந்து சாப்பிடாம இருந்து மறுநாள் காலைல விரதத்தை முடிச்சா விரதமா? அது ஒரு வகையான எளிமையான விரதம். விரதம்னா என்ன தெரியுமா? சிவராத்திரிக்கு முன்பாக பதினாறு நாட்கள் விரதம் இருக்க வேண்டுமா. புரஸ்தரம்னு சொல்லுவாங்க. அது புரஸ்தரம் பதினாறு நாட்கள் விரதம் இருக்கணும். யாருக்கு? சிவபெருமானுக்கு. அது என்னங்க பதினாறு நாள் சார்? அதுதான் சார் ஒரு பட்சம். அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிற ரெண்டு பட்சம், அதோட பதினாலு திதிகள். அப்போ இந்த பௌர்ணமியில் ஆரம்பித்து அடுத்த அமாவாசை வரையிலும் நாள் கணக்கை எண்ணி பாருங்க, பதினாறு நாள் வரும். சஷ்டி விரதம் இருக்கீங்களா? ஆறு நாள். அல்லது சபரிமலைக்கு விரதம் இருக்கீங்களா? நாற்பத்தி எட்டு நாள். ஏன்னா அவர் அரியும் சிவனும் சேர்ந்த தெய்வம். பெருமாளுக்கு ஏகாதசி விரதம் ஒரே நாள், மறுநாள் உபவாச துவாதசி. ஆனால் சிவபெருமானுக்கு புரஸ்தரம்னு சொல்லக்கூடிய பதினாறு நாள் விரதம் இருக்கணுமா. பதினாறு நாள் நம்மளுடைய முன்னோர்கள் விரதம் இருந்திருக்கிறாங்க, இருந்து சிவபூஜை செஞ்சிருக்கிறாங்க. சரிங்க சாமி, இந்த சிவராத்திரி பற்றி இவ்வளோ சொல்றீங்களே, அந்த சிவராத்திரி பூஜை விரதம் இருந்தாலோ பூஜை செய்தாலோ அன்னைக்கு ராத்திரி கண் விழிச்சிருந்தாலோ அப்படி என்ன நல்லது நடந்துரும், அதிசயம் நடந்துரும்? நானும் ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் கண் முழிக்கிறேன், கோவிலில் போய் உட்காந்துட்டு இருக்கிறேன், அபிஷேகங்கள்லாம் பண்ணுறாங்க, எல்லாரும் பாட்டெல்லாம் பாடுறாங்க, இருந்துட்டு வரேன். ஆனால் எனக்கு எதுவும் வளர்ச்சி அடைஞ்சா மாதிரியே தெரியலையே, நான் எதுவும் பெருசாக பணக்காரனா ஆனா மாதிரி தெரியலையே, அப்போ என்ன சாமி நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ அவங்கள்ட்ட நீங்கள் திருப்பி கேட்கலாம். போன வருஷம் நீங்கள் எந்த வீட்டில் இருந்தீங்க? வாடகை வீட்டில். இந்த இந்த வருஷம் எங்கே இருக்கீங்க? சொந்த வீட்டில் இருக்கிறேன். போன வருஷம் உங்கள் கணவருக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருந்தது, வருமானம் எப்படி இருந்தது? இந்த வருஷம் எப்படி இருக்குது? சிறப்பாக இருக்குது, வறுமை நீங்கியது, பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு சிவராத்திரியும் நீங்கள் விரதம் அனுஷ்டிப்பீர்களேயானால் எதை நோக்கி உங்களுடைய பிரார்த்தனை உள்ளதோ அந்த பிரார்த்தனை நிறைவேறும். அதுதான் சிவராத்திரியின் மகிமை. இந்த சிவராத்திரியை பற்றி சொல்லணும்னா ஒரு நாள் போகாத, ஒரு மணி நேரம் நம்ம பேசலாம். யூடியூப்பில் பேசுகிற விஷயம் கிடையாது, அது உபன்யாசமாக போயிடும். சாதாரணமாக ஒரு குரங்கு ஒரு வில்வத்தை பறித்து பறித்து கீழே இருந்த புலிக்கு பயந்துட்டு ராத்திரி முழுவதும் மரத்தில் உட்காந்து இலையை பிரித்து பிரித்து போட்டு கிடந்துதான். கீழே ஒரு சிவலிங்கம் இருந்தது. அந்த குரங்கு சிவனுக்கு பூஜை பண்ணணுன்றது அது எண்ணம் கிடையாது. கீழே போனால் புலி பிடிச்சிக்கும், பயத்தில் கீச்சு கீச்சு போட்டு இருந்தது. அன்னைக்கு சிவராத்திரி, அதனால் அந்த குரங்கு மோட்சம் என்னும் சாம்ராஜ்யத்தை அடைந்து மறுபிறவியில் மிகப்பெரிய ஒரு ராஜா, அந்த நாட்டுக்கே ராஜாவா பிறந்தார் அப்படின்னு ஒரு புராணம் சொல்லுது. அப்போ எத்தனையோ மோட்சங்கள் இந்த விரதம் இருக்கிறதால எத்தனையோ மோட்சங்கள், உயர் பதவிகள் கிடைக்கும், யாராலையுமே கொடுக்க முடியாது.
shivarathiri பூஜை விரதம் இருந்தோம்னா என்ன கிடைக்கும்னா, உயர் பதவிகள், யாராலும் கொடுக்க முடியாத உயர் பதவிகள், ராஜாங்கமே கிடைக்கும், மிகப்பெரிய சாம்ராஜ்யம் கிடைக்கும். புரியுதுங்களா? வேற யாரும் அப்பாவோ அம்மாவோ உடன் பிறந்தவர்களோ கொடுக்க முடியாத மிகப்பெரிய சாம்ராஜ்யம், ஒரு அரசாட்சி, அதெல்லாம் கூட எளிமையாக கிடைக்கும்னு சொல்றாங்க அருளாளர்கள். நான் சொல்லலைங்க, அருளாளர்கள் சொல்றாங்க. தேவாரம் சொல்லுது, திருவாசகம் சொல்லுது, பேசா நாளெல்லாம் பிறவா நாளே. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நமச்சிவாயான்னு சொல்லிடணும். ஆண்டவன் அதுக்கு தான் நமக்கு வாயை கொடுத்துருக்கிறான், நமச்சிவாயம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஆலகால விஷம் அப்படின்னு ஒரு விஷயம். வாசுகி பாம்பை கயிறாகவும் மேருமலையை மத்தாகவும் கொண்டு அந்த அமிர்தம் கடைவதற்காக தேவர்கள் ஒரு பக்கம் வால் பக்கமாகவும் அசுரர்கள் தலை பக்கமாகவும் உட்காந்து அதை கடையும் பொழுது விஷம் வெளிப்படுகிறது. அந்த மத்து கடையிற ஒரே ஒரு நிகழ்ச்சியை, வைபவத்தை வச்சு சிவபெருமான் பல திருவிளையாடல்களை, பல அவதாரங்களை அங்கே செய்திருக்கிறார். அங்க உருவானது தான் பிரதோஷம், அங்க உருவானது தான் சதுர்தசி, அங்க உருவானது தான் சதுர்தசி நோன்பு, அமாவாசை நோன்பு, கௌரி விரதம், வரலட்சுமி விரதம், இதெல்லாம் அங்க உருவானது தான். காரடியா நோன்பு, அதே போல மோகி மகாவிஷ்ணுடைய மோகினி அவதாரம், ஐயப்பன் உருவாகிறது, அஷ்டவசுக்கள் மற்றும் பல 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 விஷயங்கள் எல்லாம், அவதாரங்கள் எல்லாம் அந்த அமிர்தம் எடுக்கும்போது தான் உருவாகுது. தன்வந்திரி உருவானது அமிர்த கலசத்தோட, தத்தாத்திரேயர் உருவானது. அப்போ ஆலகால விஷத்தை உண்ட சிவபெருமான் மயக்கமடியாம இருக்கணுமா? வாசுகி பாம்பு விஷத்தை கைக்கெடுத்து அதை போயிட்டு நந்தியம்பெருமானை எடுத்துன்னு வர சொல்றார். நந்தியம்பெருமான் போயிட்டு எடுத்துன்னு வந்து நந்தியம்பெருமான் மயக்கம் போட்டு ஊந்துடுறார். எடுத்துன்னு வந்த நந்தியம்பெருமான், நந்தியம்பெருமான் யாருங்க? சிவபெருமானுக்கு சமமானவர். இல்லைன்னா விஷத்தை போய் கலெக்ட் பண்ணி ஒரு சின்ன பாத்திரத்தில் கொண்டு வர முடியுமா? அப்போ அப்பேர் ஆற்றல் சக்தி படைத்த நந்தியம்பெருமானே அந்த விஷத்துடைய கடினத்தன்மை தாங்காம மயக்கமடைஞ்சு விழுந்துடுறார். அதை வாங்கி அருகு பருகுகின்ற சிவபெருமான் திருமேனியெல்லாம் திருநீலகண்டமாக மாறிவிடுகிறது. பார்வதி என்னை வந்து கழுத்துல வச்சு கண்டத்திலேயே அந்த விஷத்தை நிப்பாட்டுறாங்க. இதற்கு மேல விஷம் இறங்காம பார்த்துக்கிறாங்க.
அதோடு மட்டுமல்ல, அந்த இரவு முழுவதும் சிவபெருமானை தூங்காம பார்த்துக்கிறதுக்காக உருவானதுதான் இந்த shivarathiri. உலகத்தை படைக்கக்கூடியவள், பராசக்தியாக விளங்கக்கூடியவள், அவளுக்கா பயம், அவளுக்கா தெரியாது? ஆனால் அந்த நிகழ்ச்சியின் மூலமாக உலகில் உள்ள ஜீவராசிகளுக்கெல்லாம் உயிரினங்களுக்கெல்லாம் உய்வு பெறும் வகையில் ஒரு விரதத்தை, ஒரு அரும் பெரும் வாய்ப்பை நமக்கெல்லாம் அன்னை பராசக்தி கொடுத்திருக்கிறாள். அப்ப இந்த shivarathiriக்கு நாலு கால பூஜைன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு கால பூஜையிலும் ஒவ்வொரு மகத்துவம் சொல்றாங்க. எந்த கால பூஜையில் நீங்க கலந்துக்கிட்டா உங்களுக்கு எது கிடைக்கும்னு சொல்றாங்க. இந்த கால பூஜையில கலந்துக்கிட்டீங்கனாக்கா இதெல்லாம் நடக்கும்னு சொல்றாங்க. அப்போ பக்தர்களே, இந்த நாலு கால பூஜையுடைய விவரங்கள் உங்களுக்கு முதல் காலத்தை கடந்துட்டா என்ன விசேஷம், ரெண்டாவது காலத்துல நடந்து கலந்துக்கிட்டாக்கா என்ன நடக்கும், எது எல்லாம் கிடைக்கும், மூன்றாவது காலத்தில் கலந்து கொண்டால் எதெல்லாம் பிரசாதமாக கிடைக்கும், வாழ்க்கை எப்படி உயர்ந்ததாக மாறும் அப்படின்னு தனித்தனி காலமாக பார்த்து விடுவோம் பாருங்கள். இப்போ முதல் காலம். அப்போ சிவபெருமான் மயக்கம் அடைஞ்ச உடனே எல்லாரும் ஒன்று கூடி அந்த இடத்துல என்ன செய்யறாங்கனாக்கா ஒரு ஒரு காலமாக பூஜை நடக்கின்றது. முதல் காலத்துல விநாயக பெருமானும் முருகரும் அந்த சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறார். முதல் காலத்துல விநாயகரும் முருகரும் காலபைரவர், அகோரமூர்த்தி, இவங்கெல்லாம் சிவபெருமானுடைய குழந்தைகள். வாரியார் சுவாமி அழகா சொல்லுவார், சிவபெருமானுக்கு எத்தனை குழந்தைகள் அப்படின்னு கேட்டாக்கா எல்லாருக்கும் தெரிஞ்சது ரெண்டு தான். ஆனா காலபைரவரும் அகோரமூர்த்தியும் ஒன்று, வீரபத்ரர். அப்போ விநாயகரும் முருகரும் சேர்ந்து முதல் காலத்துக்கு பூஜை பண்றாங்க. அப்ப மகா சிவராத்திரி அந்நாள்ல நீங்க முதல் கால பூஜைக்கு உபயம் செய்வீர்களே ஆனால், முதல் கால பூஜைக்கு ஒரு பால் வாங்கி தரீங்க, முதல் கால பூஜைக்கு ஒரு தயிர் வாங்கி தரீங்க, ஒரு இளநீர் வாங்கி தரீங்க, தூய்மையான நல்லெண்ணெய் வாங்கி தரலாம். சிவபெருமானுக்கு அற்புதமா ஒன்பது கஞ்சி ஒரு வேஷ்டி வாங்கி தரலாம், வஸ்திரம் வாங்கி தரலாம். அழகா திருநீறு பச்சையில மாலை கட்டி வாசனையா ஜம்முன்னு திருநீறு பச்சை அந்த கதிர் பச்சையில ஒரு மாலை கட்டி கொடுக்கலாம். அதே போல செண்பகப்பூ, முதல் காலத்துக்கு செண்பகப்பூ சாத்தலாம்.
அப்போ இந்த முதல் கால பூஜையில் நீங்கள் கலந்து கொள்வீர்கள் அல்ல, அந்த காலத்துக்கு என்னால் முடிஞ்சது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு கலந்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோமே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும். சார், பிள்ளையே கிடைப்பார். அந்த சிவபெருமானே உங்களுக்கு பிள்ளையாக பிறப்பார். அது ஆணோ பெண்ணோ, அந்த ஜீவன், அந்த ஜீவாத்மா சிவபெருமானுடையதாக இருக்கும். ஏன்னா முதல் காலத்துல அவங்க குழந்தைங்க தான் சார் பூஜை பண்றாங்க. அப்போ பிள்ளைகளுடைய கல்வி, பையன் டென்த்து படிக்கிறான், டுவெல்த்து படிக்கிறான், நீட்டு படிக்கிறாங்க, ஜேஇ படிக்கிறாங்க, ஐடி படிக்கிறாங்க, அல்லது ஐஐடி படிக்கிறாங்க, சிஏ படிக்கிறாங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறாங்க. டென்த்து போகிறான் சாமி, ஒழுங்காக படிக்கணும், விளையாட்டுத்தனமாக இருக்கான். ப்ளஸ் டூ படிக்கிறான் சாமி, விளையாட்டுத்தனமாக இருக்கான். நல்லா பசங்க படிக்கணுமா, முதல் கால பூஜையில் கலந்துக்கணும். பசங்க அடங்க மாட்டான் சாமி, விளையாட்டுத்தனமாக இருக்கான், வெளியில் போகிறான், கெட்ட பேர் வாங்கிட்டு வரான், ஏதாவது அடிபடுது அவனுக்கு, ஒரே விளையாட்டுத்தனமாக இருக்கான், ஃப்ரெண்ட்ஸு அதிகமாக இருக்காங்க, பொம்பளை பசங்க அடங்க மாட்டேங்குது, பசங்க சொல்கிற பேச்சை கேட்கலையா, முதல் கால பூஜையில் கலந்துக்கணும். எனக்கு இன்னும் குழந்தையே இல்லை சாமி, குழந்தை பாக்கியம் வேண்டும், முதல் கால பூஜையில் கலந்துக்கணும். அப்போ மாணவ செல்வங்கள், உங்க பிள்ளைகளை பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால், உங்க பிள்ளைகள் பற்றிய பிரார்த்தனைகள் கையில் எடுப்பீர்களே ஆனால், என் பையன் ஜெயிக்கணும், என் பொண்ணு ஜெயிக்கணும், என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், என் பையனுக்கு வேலை கிடைக்கணும், என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும், அல்லது என் பொண்ணுக்கு திருமணம் நடக்கணும். அப்போ பொண்ணோ பிள்ளையோ அதை பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டிய shivarathiri காலம் முதல் காலமாக இருக்க வேண்டும். இந்த முதல் காலத்துக்கு ஒரு காலத்துக்கு எவ்வளோ அங்கே ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதை நீங்கள் எடுத்து செய்வது சிறப்பு. அன்னதானம் பண்ணலாம், மாலை வாங்கி தரலாம். முதல் கால பூஜையில் உங்கள் பசங்க பேரை சொல்லி அர்ச்சனை செய்துக்கலாம். அப்போ முதல் கால பூஜையில் கலந்து கொள்வீர்களேயானால் அன்பு பக்தர்களே, குழந்தை உங்களுடைய பிள்ளைகள் குழந்தைகள் பற்றிய கவலையே வேண்டாம், நல்லது நடக்கும்.